நானா ஒரு பழம் சின்னதா இருக்குது, ஒரு பழம் பெருசா இருக்குதா?
சின்னதா இருக்கும்போது அத்த பழம் இது, இது பெருசா இருக்கும்போது அத்த பழம் இது.
ஓ அப்படியா, இப்ப புரிஞ்சிச்சு.
வாங்கி சாப்பிடுப்பா, சின்னதும் டேஸ்டா இருக்கும், பெருசும் டேஸ்டா இருக்கும்.
அப்போ இது ரெண்டுமே ஒரே பழம் தானே?
கரெக்ட், ரெண்டுமே ஒரே பழம் தான்.
அப்போ இந்த பழத்துக்கு காசு கொடுத்தா போதுல, எவ்வளவு இது?
என்னடா இது?
நீங்க தானே சொன்னீங்க ரெண்டுமே ஒரே பழம்னு. நாங்க 20 ரூபாய்.
அட பாவி, அறிவாளியா வியாபாரம் பண்ணலாம் பார்த்தா இப்படி ஏமாந்துடுமாடா.
நோ, இதுக்கு சின்ன பழம் வெயிட்டு போட்டு எத்திட்டுமாண்ணா?
டேய் போடா.
நம்ம கிட்டேவா?
இல்ல, மாமா கடைக்கு மாமா வாங்கி கொடுடா.
சரி வா போய் பார்க்கலாம்.
டேய், இனிமேட்டு இருந்து உஷாரா வியாபாரம் பண்ணணும்.
சரிதான்.
என்னப்பா பழம் எல்லாம் விக்கிறதுக்கு தானே?
ஆமா ஆமா, ஆனா பழம்லாம் வேற வேற ரேட்டு.
சரி, இவர்கிட்ட ஒரு 4 பழம் கொடுங்க.
4 பழம் கேக்குறாங்கப்பா.
4 பழம் 1 கிலோ வரும்பா.
அதெல்லாம் பிரச்சனை இல்ல, கொடுங்க.
டேய், நல்ல பழமா 4 எடுத்து வைடா.
மாப்பிள்ள, நான் வாங்கிட்டேன், நீ வாங்கிக்கோ.
வாங்கிக்கப்பா, பழம் நல்லா டேஸ்டா இருக்கான்.
அப்ப எனக்கு ஒரு 4 பழம் வைங்க.
ரெண்டும் சேர்த்து 200 ரூபாப்பா.
மாப்பிள்ள, நான் காசு கொடுத்துட்டா?
டேய், டேய், நானே கொடுக்குறேன்டா.
யாருன்னா ஒருத்தர் கொடுங்கப்பா.
குடுக்குறேன்ப்பா, பாக்கெட்ல இருக்குது காசு, ஆனா பழம் கையில இருக்குதா.
அப்ப நீ குடுத்துருப்பா.
நோ, என்கிட்ட தானே பழங்குது.
ஆமா, உங்ககிட்டயும் பழம் இருக்குதா, காசு எப்படியா?
நாங்க எத்துமே வீட்டுல வச்சுட்டு வந்து காசு கொடுக்கட்டுமா?
நீ என்ன சொல்ற?
ஆமா, அவங்க வச்சுட்டு வந்து காசு கொடுக்கட்டும்.
ஆ, நான் காசு கொடுத்தாப்பா நவுருவேன், எனக்கு மனசாட்சி உறுத்தும்.
மனசாட்சி மண்ணாங்கட்டின்னுக்குறான் பாரு. அவனுங்க எத்தனை போன்றானுங்களே.
சும்மா மாப்பிள்ள, நம்ம நல்லவங்க.
ஏம்பா, நீங்க பழத்தை வச்சுட்டு வந்து காசு கொடுங்கண்ணா.
சரிதானா, வியாபாரம் சூப்பரா நடக்கும்.
இப்படி பண்ணா எங்கிருந்து நடக்கும்? வியாபாரம் உருப்படியாம தான் போவான்.
வந்துருவாங்களா?
எனக்கு என்ன தெரியும்?
டேய், உன்னை நம்பி தானே குத்தான்.
டேய், உன்னை நம்பி தானே குத்தான்.
யார் கொடுத்தா?
கலங்காதே.